கேப்டனின் கண்களாலேயே நடிகர் சண்முக பாண்டியன் படத்தை வரைந்த ஓவிய ஆசிரியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரியும் மணலூர்பேட்டை சேர்ந்த சு. செல்வம் அவர்கள் விஜயகாந்த் இளைய மகன் சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் படம் வெற்றி பெற வேண்டி கேப்டன் வாரிசுக்கு ஆதரவு தாங்க படம் வெளியாவது தடையில்லாமலும் அப்பா துணையிருப்பார் என்றும் சண்முக பாண்டியன் கண்கள் கேப்டன் கண்கள் மாதிரி இருக்கு என்பதை குறிக்கும் விதமாக கேப்டனின் கண்களாலேயே சண்முக பாண்டியன் படத்தை வரைந்தார். மறைந்த கேப்டன் விஜயகாந்த் இளைய மகன் சண்முக பாண்டியன் படைத்தலைவன் என்ற படத்தில் நடித்துள்ளார். டிடைரக்டர்ஸ் சினிமாஸ் தயாரிக்கும் இப்படத்தை இயக்குனர் அன்பு இயக்குகிறார். மேலும் இப்படத்திற்கு இளையராஜா இசையமைத்துள்ளார். இப்பட கதாநாயகன் சண்முக பாண்டியனுக்கு கேப்டன் வாரிசுக்கு ஆதரவு தர வேண்டியும் படம் எந்தவித தடை இல்லாமல் அப்பா துணை இருப்பார், நாங்களும் கூடவே இருப்போம், படம் வெற்றி பெற வேண்டியும் சண்முக பாண்டியன் கண்கள் அவருடைய தந்தை கேப்டன் கண்கள் மாதிரி இருக்கு என்பதை குறிக்கும் விதமாக கேப்டனின் கண்கள் போட்டோவில் மார்க்கரை வைத்து கேப்டனின் கண்களாலேயே சண்முக பாண்டியன் படத்தை 4 நிமிடங்களில் ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்தார். மேலும் இது பற்றி ஓவிய ஆசிரியர் செல்வம் கூறுகையில், கேப்டனுக்கும் படத்தோட கதாநாயகன் சண்முக பாண்டியனுக்கும் உள்ள உறவை காட்டும் விதமாக கேப்டனின் கண்களால் அவருடைய இளைய மகன் சண்முக பாண்டியன் படத்தை வரைந்தேன். சண்முக பாண்டியனின் கண்கள் கேப்டனின் கண்கள் மாதிரி இருக்கு என்றார். இப்படத்தைக் கண்ட பொதுமக்கள் பலரும் ஓவிய ஆசிரியர் செல்வத்தை பாராட்டினார்கள். சு. செல்வம், பகுதி நேர ஓவிய ஆசிரியர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 81940292827.